வணக்கம். தொழுநோயாளிகளை பார்த்தாலே அருவருப்பு அடைஞ்ச இந்த சமுதாயத்துல தொழுநோயாளிகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட ஒரு அந்தணர் ஒருத்தர் இருந்தாருங்கிறது நமக்கு தெரியுமா? தொழுநோய் அப்படிங்கிறது ஒன்றும் தொத்து வியாதி கிடையாது. தொழுநோயை முழுமையா குணப்படுத்திடலாம். தொழுநோயாளிகளை பார்த்து யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி இந்த கருத்துகள் எல்லாம் மக்களுடைய மனதிலே ஆழமாக பதியப்படுவதற்கு காரணமாக அந்தணர் ஒருத்தர் இருந்தாருங்கிறது நமக்கு தெரியுமா? தொழுநோயாளிகளுடைய உடல்ல ஏற்பட்ட ஆழமான அழுகி போன புண்களுக்கு கையாலேயே அந்த புண்களை தொட்டு துடைத்து மருந்து போட்ட ஒரு அந்தணர் ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? அந்த அந்தணர் தான் அந்தணர் குல மாமணி பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள். இவர் ஒரு ஆங்கில பேராசிரியர். மகாத்மா காந்தியடிகளுடைய வழியில் வந்தவர். மகாத்மா காந்தியடிகளை ஒருத்தர் பின்பற்றுகிறார் அப்படின்னாலே அவருக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு தொண்டு செய்யக்கூடிய தன்மை இருக்கும், சேவை மனப்பான்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மகாத்மா காந்தி அவர்களுடைய பேச்சினால், அவருடைய லட்சியத்தால் ஈர்க்கப்பட்ட பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவரை போலவே மகத்தான தொண்டு உள்ளம் படைத்தவராக திகழ்ந்தார். வார்தால விடுதலை போராட்டம் முடிந்த சமயத்தில் மகாத்மா காந்தியடிகளை சந்திக்கிறாரு பேராசிரியர் டி என் ஜெகதீசன். அப்போ காந்தியடிகளே தொழுநோயாளிகளுக்கான தொண்டு செய்யக்கூடிய பணியில் இவரை ஈடுபடுத்துகிறார். மகாத்மா காந்தியடிகளுக்கு பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் மேல அப்படி ஒரு அளவு கடந்த நம்பிக்கை இருந்ததுனால தான் தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த பணியில் பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்களை மகாத்மா காந்தியடிகளை நியமித்திருக்கிறார். வார்தால ஹிந்த் குஷ்ட நிவாரண சங்கம் அப்படின்னு ஒன்று தொடங்கப்பட்டுச்சு. அந்த வார்தாவில் தொடங்கப்பட்ட ஹிந்த் குஷ்ட நிவாரண சங்கத்தில் செயலாளராக பொறுப்பேற்று தொழுநோயாளிகள் எல்லோருக்கும் அன்போடையும் கருணையோடையும் சேவை புரியக்கூடிய அதிசய மனிதராக பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் திகழ்ந்தார். இந்த உலகத்திலேயே ரொம்பவும் பாவப்பட்ட பிறவிகளாக இழிவுகளை சுமந்து கொண்டு வாழ்ந்த தொழுநோயாளிகளுடைய உள்ளத்தில் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் வளர்த்தவர் தான் பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள். தொழுநோயாளிகள் அப்படிங்கிறவங்க வெறும் உடல் அளவில் மட்டும் பாதிக்கப்பட்டவங்க கிடையாது, மனதளவிலும் பாதிக்கப்பட்டவர்கள். அதை முழுமையாக உணர்ந்தவர் பேராசிரியர் டி என் ஜெகதீசன். கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டா காவிய கவிஞர் வாலி ஐயா அவர்கள் அற்புதமா சொல்லுவாங்க, பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான் அப்படிம்பார். தொழுநோயால பாதிக்கப்பட்ட அந்த குஷ்டரோகிகளுடைய கண்களுக்கு பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் அன்பு காட்டக்கூடிய ஒரு இறைவனாக தெரிந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் தென்னார்காடு மாவட்டம் பழவந்தாங்கல் அப்படிங்கிற இடத்துல தொழுநோயாளிகளுக்கான ஆசிரமம் ஒன்றை நிறுவினார். அவர் வாழ்நாள் முழுவதும் போராடினதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம். போராடினதுக்கான நோக்கம் என்ன பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்களுக்கு அப்படின்னா, முதல் நோக்கம், தொழுநோய் அப்படிங்கிறது இல்லாம போகணும், தொழுநோய் பற்றி சமுதாயத்தில் நிலவுகிற தவறான கருத்தை போக்க வேண்டும். இந்த இரண்டு நோக்கங்களுக்காகவும் தான் தொடர்ந்து பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் போராடி வந்தார். இதுக்காக பல சர்வதேச அமைப்புகளோடு கலந்து ஆலோசித்து பல ஆய்வுகளை மேற்கொண்டார். பல தொழுநோய் மாநாடுகளுக்கு தலைமை தாங்கினார். இந்தியா முழுக்க பல இடங்களுக்கு போய் தொழுநோய் சார்ந்து பிரச்சாரங்கள் பலவற்றை மேற்கொண்டார். தொழுநோயாளிகளுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸ், பெல்ஜியம், தென் அமெரிக்கா இப்படின்னு பல நாடுகளுக்கு போனார் பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள். பேராசிரியர் ஜெகதீசனுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர் யாருன்னா மூதறிஞர் ராஜாஜி. அதே மாதிரி மகாகணம் சீனிவாச சாஸ்திரிகளுடைய ஒரு மிகச்சிறந்த சீடராகவும் விளங்கினார் பேராசிரியர் T N Jagadeesan. T R Venkatarama Sastri, Clubwala, Ammu Swaminathan போன்ற பல பெருமக்கள் பேராசிரியர் டி என் ஜெகதீசனுடைய இந்த தொண்டுக்கு பெரிய அளவில் உதவி செய்து அவர்கள் எல்லோருமே இவருக்காக உறுதுணையாக நின்றிருக்காங்க. பேராசிரியர் டி என் ஜெகதீசன் மகாத்மா காந்தியடிகளுடைய ஆசியோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அகில இந்திய தொழுநோய் ஒழிப்பு மாநாட்டை நடத்தி இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் தொழுநோயாளிகள் மேலே கொண்டு வந்து எல்லாரையும் தொழுநோயாளிகள் மீது கருணை கொள்ள செய்தவர். குஷ்டரோகிகள் என்கிற அவப்பெயர், அவமானம், அவமதிப்பு இது எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு கீழ்நிலையில நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருந்த தொழுநோயாளிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்த ஜெகதீசன் அவர்கள் உலக அளவிலும் தேசிய அளவிலும் பெற்றிருக்கக்கூடிய விருதுகள் ஏராளம். இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழுல பத்மஸ்ரீ விருது வழங்கி பேராசிரியர் டி என் ஜெகதீசனை கௌரவித்தது. அதே மாதிரி மகாத்மா காந்தியடிகள் இவருக்கு ஒரு மிகச்சிறந்த பணியை கொடுத்தாருன்னு நம்ம துவக்கத்துல சொல்லியிருந்தோம். தொழுநோயாளிகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த பணி, அதை மிகச் சிறப்பாக இவர் செய்ததனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் பேராசிரியர் டி என் ஜெகதீசனுக்கு மகாத்மா காந்தி விருது அப்படிங்கிற விருதை வழங்குறார். விருதை வழங்கினது பெரிய விஷயமான்னு கேட்டா அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த விருதை வழங்கிட்டு ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் சொன்னார், ஜெகதீசன் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, அவர் ஒரு யோகி. அவருக்கு இந்த மகாத்மா காந்தி விருதை நான் கொடுக்கறது மூலமா ஏதோ ஒரு காந்தியவாதிக்கு இந்த விருதை கொடுத்ததாக நான் கருதவில்லை. பேராசிரியர் டி என் ஜெகதீசனுக்கு இந்த விருதை கொடுப்பதன் மூலமாக அவருடைய இந்த தொண்டு உள்ளத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக, புகழாரமாக ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை அமைந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தொழுநோய் அப்படிங்கிறது இன்னைக்கு பெருமளவில் இல்லாமல் போயிருக்கிறது என்றால் அதற்கு முதன்மையான காரணம், மூல காரணம் பேராசிரியர் டி என் ஜெகதீசன் அவர்கள் தான் அப்படிங்கிறத இந்த நாடு மறந்தும் கூட மறுத்துவிட முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. தொழுநோயாளிகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து கொண்ட ஈடு இணையற்ற அந்த தியாக புருஷர் பேராசிரியர் டி என் ஜெகதீசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மே இருபத்தி எட்டாம் தேதி இந்த உலகை விட்டு மறைந்தார். அவர் மறைந்தாலும் கூட தொழுநோயாளிகளுக்காக அவர் செய்த தொண்டு, மகாத்மா காந்தியடிகள் கொடுத்த பணியை செவ்வனே அவர் நிறைவேற்றிய விதம், இப்படி அவருடைய பணியின் மூலமாகவும் சேவை மனப்பான்மையின் மூலமாகவும் இந்த உலகம் உள்ளவரை அவருடைய புகழ் இருந்து கொண்டே இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இதே மாதிரி ஒவ்வொரு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறு ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு நம்முடைய pesu tamizha pesu சேனலில் தொடர்ச்சியாக வரும். ஒவ்வொரு நாளும் காலை ஏழு மணிக்கு pesu tamizha pesu சேனலை பார்த்து தமிழகத்திற்கு அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்களுடைய வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். காணொளிகளை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்தும் கொள்ளுங்கள். நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.